பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பண பகுப்பாய்வு. பணவீக்க அழுத்தங்கள் மீண்டும் தோன்றுவதால் தங்கம் விலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்த்ததை விட வலுவான பிபிஐ தரவு வெளியானதைத் தொடர்ந்து தங்கம் அதன் ஏற்ற இயக்கத்தை தொடர்கிறது. இது பணவீக்க அழுத்தங்கள் அதிகரித்து வருவதை குறிக்கிறது. வரலாற்று ரீதியாக தங்கம் பணவீக்கத்திற்கு எதிரான நம்பகமான பாதுகாப்பாக செயல்பட்டு வருகிறது மற்றும் விலை நிலைகள் உயரும் காலங்களில் பாதுகாப்பு சொத்தாக செயல்படுகிறது. சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் தொடக்க விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு. நடுநிலை விலை எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு. தங்கம்க்கு மேலே வணிகம் செய்யும் வரை இது வாங்கும் வாய்ப்பை குறிக்கிறது. மேலும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்றத்திற்கு ஆதரவாக உள்ளன. கவனிக்க வேண்டிய முக்கிய நிலைகள்: ஏற்ற இலக்கு முதன்மை நிலை பூஜ்ஜியம் ஒன்று பைவோட் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது. இந்த நிலைக்கு மேல் எந்த முக்கிய சாக்லேட் பார்கள் கேசிபி இல்லை. கீழ்நோக்கி ஆதரவு முதன்மை நிலை பூஜ்ஜியம் இரண்டு பைவோட் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது. விற்பனை அழுத்தம் தோன்றினால் இது முதல் பாதுகாப்பு கோடாகும். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.